இஸ்ரேலுக்கு மேலும் எட்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை அமெரிக்கா அனுப்பவிருக்கிறது. இதற்கான யோசனை காங்கிரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரசால் இது அங்கீகரிக்கப்பட்ட பின்னர் செனட் சபையின் ஒப்புதலுக்கும் அது வழங்கப்பட்டு எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன் இந்த ஆயுதம் இஸ்ரேலுக்கு அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஜோ பைடன் ஆட்சியில் இருக்கும் நிலையில் இஸ்ரேலுக்கு அதிகமான ஆயுதங்கள் அமெரிக்காவால் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த நிலையில் எதிர்வரும் இருபதாம் தேதி ஜோ பைடன் பதவியிலிருந்து விலகி புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கவிருக்கிறார். இதற்கு முன்னதாக இஸ்ரேலுக்கு இந்த எட்டு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங்கள் அமெரிக்காவால் அனுப்பப்படவிருக்கின்றன. ஏற்கனவே இருபது பில்லியன் தொடர்பான ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவால் அனுப்பப்பட்டு அங்கு இஸ்ரேலின் ஆயுத பலம் வலுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுதி ஆகிய தீவிரவாத குழுக்களுடன் சண்டையிட்டு வருகின்ற நிலையில் ஈரானுடனும் மோதலில் ஈடுபட்டிருக்கிறது. இவை அனைத்தும் அமெரிக்காவின் எதிரிகளாக கருதப்படும் நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்தும் உதவி வருகிறது. ஈரானை பொறுத்தவரையில் ஈரான் அமெரிக்காவுக்கு நேரடியான எதிரி என்ற நிலையில் நேரடியாக அந்த எதிரியுடன் மோதாமல் இஸ்ரேலை வைத்துக் கொண்டு அமெரிக்கா இந்த காய் நகர்த்தலை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஹமாஸ், ஹவுதி மற்றும் ஹிஸ்புல்லா அணிகள் பலமான தாக்குதலுக்கு உள்ளாகியிருப்பதால் இஸ்ரேல் அத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஈரானுடன் மோதக்கூடாது என்றும் ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு ஈரானுடன் மோதுவாக இருந்தால் இஸ்ரேல் இறுதி கட்ட யுத்தத்துக்கு தயாராக வேண்டும் என்றும் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரித்திருக்கிறார். இந்தியாவில் தொடர்ந்தும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் karnataka வில் ஒரு சம்பவம் இடம்பெற்றமை குறித்து தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த வாரம் தமிழகத்தின் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அது அரசியல் மட்டத்திலும் தற்போது தாக்கங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறித்த சம்பவத்தில் வெளியார் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருடன் தொடர்புடைய உயர்மட்டத்தினர் தொடர்பாக தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இன்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் இயக்கம் இந்த சம்பவத்துக்கு எதிராக அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இதன் போது போலீசாரின் தடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதற்கிடையில் karnataka பிரதேசத்தில் காவல்துறையின் உயர் அதிகாரி ஒருவர் பெண்ணொருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. காணி விடயம் தொடர்பாக முறைப்பாடு செய்ய வந்த பெண்ணையே அவர் தமது ஆசைக்கு இணங்க வைத்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதனை சிலர் காணொலியாக காட்சிப்படுத்தி அதனை சமூக ஊடகங்களில் வெளியிட்டதன் பின்னரே இந்த சம்பவம் வெளியாகியிருக்கிறது. இதனையடுத்து குறித்த காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அத்துடன் காவல்துறைக்கு கடுமையான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. முறைப்பாடு செய்ய வருபவர்கள் தொடர்பில் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என காவல்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல சந்தர்ப்பங்களிலும் இந்தியாவில் பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதாக தேசிய மகளிர் ஆணையகம் குற்றங்களை சுமத்தியிருக்கிறது.